தெரியுமா? கேட்கறதுக்கு யாருமே இல்லல்ல, தடுத்து நிறுத்துறதுக்கு யாருமே இல்லல்ல, தன்னுடைய மனசு கல்லாயிருச்சுல, தான் சாகணும்னு நினைச்சு இனி வாழவே வேண்டாம், இனி உழைக்கவே வேண்டாம், இனி இந்த குடும்பத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, இனி யாருக்குமே எதுவுமே பண்ணக்கூடாது, நம்ம அப்படியே இருந்து இந்த உலகத்தை விட்டு போயிடணும்னு சொல்லி ஒரு தவறான முடிவு எடுக்கும் போது, எத்தனை டைம் நான் அப்படி தவறான முடிவு எடுத்தாலும் என் மேல பாசம் வச்சிருக்கிற ஒரே ஒருத்தர் மட்டும் என் பக்கத்துல வந்து, இல்ல இல்ல, உன் மேல நான் ஒரு பெரிய தரிசனம் வச்சிருக்கிறேன், உன் மேல ஒரு பெரிய லட்சியத்தை வச்சிருக்கிறேன், உன் வயித்துல ஒரு குழந்தை வளருது, அது ஒரு பெரிய பிள்ளையா மாற போகுது, எல்லாருடைய கையும் அதற்கு விரோதமா இருக்கும், அதனுடைய கை எல்லாருக்கும் விரோதமா இருக்கும், அது ஒரு மிகப்பெரிய சந்ததியா மாறும்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையிலே மரணத்திற்கு ஒப்பு கொடுத்த விரக்தியான, இனி எதுவுமே பண்ண வேண்டாம், இவன் எனக்கு இந்த மனுஷன் இப்படி பேசிட்டானே, இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் அப்படி வந்திருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அவருக்கு தேவைன்றதுக்காக தான் இந்த 100 நாள் ஜெபத்தை ஆரம்பிச்சு இந்த ரெண்டாவது நாள் உங்களை சந்திக்கிறார். நீங்க வனாந்திரத்துல போகிற வழியில ஆண்டவர் சந்திக்கிறார். நீங்க இடையில போகிற வழியில ஆண்டவர் சந்திக்கிறார். ஏமாற்றத்தை பார்த்து சோர்ந்து போறவனை கர்த்தர் இன்னைக்கு சந்திக்கிறார். வாழ்க்கையை வெறுத்து போய் நிற்கிறவங்களை கர்த்தர் இன்னைக்கு சந்திக்கிறார். எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க பாஸ்டர், இவ்வளவு பெரிய என் மனைவி இவ்வளவு துரோகம் பண்ணிட்டாளே, என் கணவன் இவ்வளவு துரோகம் பண்ணிட்டாரு, எனக்கு வேணாம்.